Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாருங்கள். உங்களிடம்தான் நான் பேசுவதற்கு வந்துள்ளேன். இந்த வாராகி ஆகிய நான் உங்களுக்கு இன்பத்தை கொண்டு வந்து சேர்க்கலாம் என்று முடிவெடுத்துள்ளேன். நிறைய இடத்தில் உங்களுடைய வாழ்க்கையை நினைத்து நீங்கள் அதிகமாகவே கவலைப்பட்டுள்ளீர்கள். ஆனால் இதற்கு பிறகு எந்த விதமான கவலைகளும் உங்களுக்கு தேவை அல்ல. நிறைய சந்தோஷங்கள், நிறைய சுபத்துவமான மாற்றங்கள் அனைத்தும் உங்களுக்காக கிடைக்கத்தான் போகிறது. வெறுப்புகளோடு வாழ்ந்தீர்கள், ஆனால் இனிமேல் வெறுப்புகளுக்கான இடங்கள் அல்ல, சந்தோஷத்திற்கான இடங்கள் மட்டும்தான். எத்தனையோ விதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலேயும் போராடிவிட்டீர்கள். ஆனால் இதற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எவ்விதத்திலேயும் போராட வேண்டும் என்ற அவசியம் அல்ல. மெதுவாக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் செய்தீர்கள் என்றாலே போதும், வாழ்க்கையில் வெற்றியடைந்து விடுவீர்கள். தேவைகளுக்கு, உங்களுடைய வாழ்க்கைக்கு என்னென்ன தேவைகளோ அத்தனை விஷயத்திற்கும் நான் துணையாக இருப்பேன். நீங்கள் நம்பி, என்னை நம்பி ஒவ்வொரு விஷயத்திலேயும் ஒவ்வொரு நொடியிலேயும் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்கிறீர்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கைக்கு நான் நிச்சயமாக துணை இருப்பேன். நிறைய அலைச்சல்கள், நிறைய மன உளைச்சல்களோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள். ஆனால் இதற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் மன உளைச்சல்கள் இல்லாமல் சந்தோஷங்கள் மட்டும் இருக்கும் அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நான் உங்களை திருப்திகரமாக வாழ வைப்பேன். எதற்கெடுத்தாலும் குழப்பம், எதற்கெடுத்தாலும் நடுக்கம் என்பதோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். என்னை பொறுத்த வரைக்கும் சரிதான். உங்களுடைய வாழ்க்கையில் எவ்விதத்திலேயும் உங்களுக்கு கசப்பான விஷயங்கள் என்பதை கொடுக்காமல் இனிப்பான விஷயங்கள் என்பதை மட்டும் நான் கொடுப்பதற்கு முயற்சி எடுப்பேன். என்னுடைய முயற்சிகள் ஒவ்வொரு நாளும் வெற்றியின் பாதையை போய் அடையுமே தவிர தோல்வியின் பாதை என்ற ஒன்றுக்குள் போகாத வண்ணம் பார்த்து கொள்வேன். ஏன் குழப்பம், ஏன் நடுக்கம், என்னத்தான் வாழ்க்கை என்ற ஒரு நிலைமையை விட்டுவிட்டு அனைத்தும் நலமாகத்தான் நடக்கும், நமக்கு யோகமாகத்தான் நடக்கும் என்பதை மட்டும் மனதுக்குள் வைத்து கொள்ளுங்கள். எதுவாக இருந்தாலும் நான் உங்களை எல்லா விஷயத்திலும் இருந்து காப்பேன், எல்லா விஷயத்திலும் இருந்து நல்வழி நடத்துவேன். நிறைய பேர் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த வாராகி மிகப்பெரிய நல்லதை செய்வாள். மிகப்பெரிய யோகத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்காகவே கொடுப்பாள். நீங்கள் தொடர்ந்து எவ்வளவோ உங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு விட்டீர்கள். ஆனால் இதற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் எந்த விதத்திலேயும் கஷ்டத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில் மன உளைச்சல்களையும் கொடுக்காத வண்ணம் நான் பார்த்து கொள்வேன். பெருமையோடு இருங்கள். எல்லா விஷயத்திலேயும் பெருமையோடு இருங்கள். நான் இதை செய்கிறேன், அதை செய்கிறேன், இந்த விஷயம் நான் செய்கிறேன், அந்த விஷயம் செய்கிறேன், எனக்கு நல்லது நடக்கும் என்று ஏராளமான விஷயத்தை மட்டும் மனதுக்குள் வைத்துக் கொள்ளுங்கள். அதையெல்லாம் விட்டுவிட்டு எப்ப பார்த்தாலும் கவலை என்ற ஒன்றுக்குள் போட்டு மாட்டி குழப்பிக் கொள்ளாதீர்கள். உங்களுக்கு என்ன தேவையாக இருந்தாலும் கண்டிப்பாக நான் அதை உங்களுக்கு கொடுப்பேன். நிறைய வெறுப்புகளோடு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வாழ்கிறீர்கள். ஆனால் ஒரு நிமிஷம் கூட உங்களுடைய வாழ்க்கையில் வெறுப்புகள் என்பது வேண்டாம். வெறுப்புகள் இல்லாத ஒரு நல்ல விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில் அமைத்து கொடுப்பேன். நீங்கள் இன்றும் சரி என்றும் சரி, இதை நான் வெறுத்தேன், அதை நான் வெறுத்தேன், இது எனக்கு பிடிக்கவில்லை, அது எனக்கு பிடிக்கவில்லை என்று சொல்லாமல் நான் அனைத்தையும் நிச்சயமாக தாண்டி வருவேன். எனக்கு எல்லா விஷயத்திலேயும் எல்லா பொழுதுகளிலேயும் நான் நிச்சயமாக வாழ்க்கை முன்னேற்ற பாதையில் பார்ப்பேன் என்று நம்பிக்கையோடு நல்ல விஷயத்தை மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒவ்வொன்றையும் இனி வரும் காலத்தில் வெற்றிகரமாகவே பார்ப்பீர்கள். துரோகத்தை பார்த்து நீங்கள் இனிமேல் சந்தோஷத்தை பார்ப்பீர்கள். இது நான் உங்களுக்கு கொடுக்கும் ஒரு நல்லதொரு வாக்கு. எப்பொழுதும் மறக்காதீர்கள். இந்த சாய் வாராகி, முருகர், சிவன் அனைவரும் உங்களுக்கு துணையாக இருப்போம். நல்லதே நடக்கட்டும். ஜெய் வாராகி.